இப்போ நான் ரெண்டு ஆளாக இருக்கனே அப்படின்னா நாடு நாசமாக போச்சுடா, நீயும் குடிக்க ஆரம்பிச்சிட்டியா? அப் ஓ டியூப் லைட்டு டியூப் லைட்டு ஒன்றும் புரியாது. இப்போ நான் நீங்கள் என்னடி நீ என்ன இப்போ நான் இந்த என்ன இல்லை நான் இப்போ மூணு நான் இப்போ மூணு மாதமா குளிக்கலையே அப்படின்னா லூசு லூசு. அப்போ எனக்கு புரியலை, போரில் தண்ணியிலடி நான் குளிச்சா ஆறு மாதமாச்சு. இது ஒரு விஷயமான பைத்தியம் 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 லூசு டியூப்லைட். என்னடி லூஸ் ஆயிட்டியா நீ, ஒரு மாதிரியாவே பேசுற, வெக்கம் இல்லை அப்படின்னா என்னடி நீங்க அப்பா போறீங்க.